வெயில் வேறு அதிகமாக இருக்குது. வண்டி வரக்கட்டு. ஹெல்மெட் இல்லையா சார்? ஹெல்மெட் இல்லை. ஃபைனை கட்டு வண்டி கோர்ட்டில் கட்டிக்கிறேன் சார் நான். என்னையா திமிரா பேசுகிற? சார் நானும் அட்வொகேட் தான். அட்வொகேட் நீங்களே ரூல்ஸை ஃபாலோ பண்ணலாம், மற்றவங்க எப்படி சார் ஃபாலோ பண்ணுவாங்க? அதான் கோர்ட்டில் கட்டிக்கினேன்னு சொன்னேன். போங்க. ஏய் வண்டி நிறுத்து. சார் எம்எல்ஏ வீட்டில் தான் சார் வேலை செய்கிறேன். நம்பி இல்லைனா ஃபோன் பண்ணி தரேன், கேளுங்க. ஐயா எங்கள் வீட்டுக்கு ஒரு மாதிரி டிராஃபிக் போலீஸ் பிடிச்சிட்டாங்க ஐயா, கொஞ்சம் பேசுங்களேன். என்ன சார்? சொல்லுங்கள் சார். சரிங்க சார். சார் பையன் சொன்னேன் சார், முன்னாடியே சொன்னேன் சார் பையன்கிட்ட. சரிங்க சார், நான் அமுச்சு விட்றேன் சார், நான் அமுச்சு விட்றேன் சார். சரிங்க சார், சரிங்க சார். சார் இந்தாடா. ஆ போ போ. Bye sir. உங்ககிட்டலாம் okay. O sir sorry sir, sir sorry sir. யாரை நிறுத்தினான்னு உனக்கு தெரியாதா? சார் தெரியாமல் நிறுத்திட்டேன் சார். எந்த ஸ்டேஷன் நீங்கள்? இந்த ஏரியா தான். பார்த்து வண்டி நிறுத்தியா? ஊது நல்லா ஊதியா? குடிச்சிருக்கியா? சார் குடிக்கிற பழக்கலாம் இல்லை சார். லைசன்ஸ் எடு. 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 வண்டியிலேருந்து கீழே இறங்க மாட்டியா? இறங்கியா கீழே? ஆர்சி கொடு சார். ஃபோன். ம் சார் இங்கே சார் இங்கே டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன் சார். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடும் சார். நானா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடும் சார். சார் ஒன்றும் சார், ஒரு டிராஃபிக்கில் சார், ஃபைவ் மினிட்ஸில் வந்துடும் sir. Sorry sir. Sir sir எப்போ சார் தருவீங்க? என்னையா கத்துற? சார் எல்லாம் கரெக்டாக இருக்குல்ல சார்? என்ன கத்துற? சார் கத்தவே இல்லையே சார். என்ன தொலைச்சிருவேன் சார். கத்தவே இல்லை சார். நான் போடா. நிஜமாலே கத்தலை சார். இல்லை சார் சாரி சார். ஓ சார் தெரியாமல் பண்ணிட்டேன் sir. Sorry sir. Sir time ஆயிடுச்சு சார், ஆஃபீஸ் சார். போடா. சாரி.